ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். பலரும் விபூதிகளில் எத்தனை வகை இருக்கின்றன என்று கேட்கிறார்கள். ஐந்து வகை விபூதியை பற்றி உங்களுக்கு தெரியுமா? நிலையான செல்வம், தீவினைகள் விலகி ஓடச் செய்யும் வல்லமை, கடன் இல்லாத வாழ்வு, நல்ல குடும்பம், ஆரோக்கியமான வாழ்வு, நல்ல நண்பர்களின் சேர்க்கை என்று அளவற்ற நற்பலன்களை தரும் சிவ ஐஸ்வர்யம்தான் விபூதி. எந்த பொருளை நாம் நெருப்பில் போட்டாலும் முதலில் அது கருப்பாக மாறும். மேலும் மேலும் நெருப்பில் சுட்டால் நீர்த்து போய் சாம்பலாகிவிடும். சாம்பலின் நிறம் வெளுப்பு. அதை மீண்டும் நெருப்பில் இட்டாலும் அது நிறம் மாறாது. அதுவே நிறைவான நிலை. ஆகவே நீரற்று போகாதே திருநீறு ஆகும். திருநீற்றை பஸ்பம் என்றால் சிவபெருமான் மகாபஸ்பம் ஆவார். விபூதியிலும் ஐந்து வகை உண்டு. சிவபெருமானின் ஐந்து முகங்களிலிருந்து ஐந்து வகை விபூதி தோன்றியது என்கின்றன ஞான நூல்கள். விபூதி விரும்பிய செல்வத்தை அளிக்கும். பசிதம் பரசிவத்துடன் நம்மை ஒன்றாக்கும். பஸ்பம் பாவங்களை விலக்கும். சாரம் துன்பங்களை நீக்கும். ரட்சை தீமைகளை விலக்கி நம்மை அணுகாமல் செய்துவிடும். இத்தகைய ஐந்து வகை விபூதியும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஆகவே இந்துக்கள் ஒவ்வொருவரும் தினமும் காலையில் எழுந்தவுடன் காலை கடன்களை முடித்து கொண்டு நெற்றியிலே திருநீர் இட்டு அன்றைய வேலையை துவங்க வேண்டும். அப்படி நெற்றியிலே திருநீர் இட்டால் சிவனருள் நமக்கு தாமாகவே கிட்டும். அத்தோடு ஒற்றை ருத்ராட்சத்தையோ அல்லது ஒரு ருத்ராட்ச மாலையோ போட்டுக்கொள்வது ஒவ்வொரு இந்துவுக்கும் அதிக நன்மையை தரும். உடம்பில் பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கொண்டே இருக்கும்.
எந்த பயமும் நமக்கு வராது. புண்ணியம் கிடைக்கும். நல்ல சிந்தனை வளரும். பக்தி வளரும். பிறர் நம்மை கண்டு சமுதாயத்தில் மதிப்பார்கள், கைகூப்பி வணங்குவார்கள். நம்மை பார்த்தவுடன் சிவனடியாரை பார்ப்பது போல் மற்றவருக்கு தோன்றும். ஆகவே இத்தகைய நிலை நம்முடைய நெற்றியிலே இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் ஒவ்வொருவரும் தினமும் காலை விபூதி அணிந்து கொண்டு அன்றாட வேலைகளை துவக்க வேண்டும். இதுவே நம் வாழ்க்கைக்கு மிகவும் உகந்தது, நன்மை பயப்பது. ஆகவே இந்துக்கள் அனைவரும் விபூதி அணிந்து கொண்டு அன்றாட வேலையை துவக்குங்கள். எல்லா வளமும் பெற்று சிறப்பாக வாழுங்கள் என்று கூறி வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.